Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட என்னென்ன மல்லிகை செடிகள்லாம் அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். செம்ம சூப்பரான ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் எல்லாமே இப்போ மல்லிகைப்பூ செடி எல்லாத்துக்குமே வந்து சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒவ்வொரு பிளான்ட்டும் அவ்வளோ அல்டிமேட்டாக, அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நிறைய பிரான்ச்சஸோட நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவைக்கு நடுறீங்க, இல்லை உங்களுக்கு சேல்ஸுக்கு வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட வந்து நான் இப்போ வீடியோவில் காமிக்கிற எல்லா பிளான்ட்ஸுமே எப்போவுமே நம்மக்கிட்ட ஒரு 5000 பிளான்ட்ஸ்க்கு மேலே அவைலபிள் இருக்கும். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் பல்காக வேணும், ஹோல்சேல் ப்ரைஸில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மல்லி செடி ஒரு பிளான்ட்டு ஜஸ்ட் 50 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் ஒரு 500 பிளான்ட்ஸ் எடுக்கிறீங்க, இல்லை 500 பிளான்ட்ஸ்க்கு மேலே எடுக்கிறீங்க, இல்லை நடவைக்கு விவசாயத்துக்காக தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த 50 ருபீஸில் இருந்தும் கம்மி பண்ணி கொடுப்போம். ஸோ நீங்கள் எடுக்கிற பிளான்ட்டை பொறுத்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆகும், அதுக்கப்புறம் ப்ரைஸ். ஓகேங்களா? ஸோ ஓகே, வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது ஒரு சூப்பரான பச்சை முல்லை செடி. ஸோ வருஷத்தில் 9 மாதம் இந்த பூக்கள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ 9 மந்த் வரைக்கும், அதாவது வருஷம் ஃபுல்லாக பூக்கிற பூ அப்படின்னு சொல்லலாம். வருஷத்தில் 9 மந்த் இந்த பூ வந்து உங்களுக்கு ஃப்ளவரிங் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. மார்க்கெட்டிங்கில் ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற ஒரு வெரைட்டின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து ரெகுலராக உங்களுக்கு அமௌண்ட்டு தேவைப்படுது அப்படின்னா, உங்களுக்கு உங்கள்கிட்ட வந்து லேண்ட் இருக்குது அப்படின்னா இந்த பிளான்ட்டை நீங்கள் வந்து பிளான்டிங் பண்ணிங்கன்னா ரெகுலராக நீங்கள் வந்து அமௌண்ட் எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் குட்டி பாப்பாங்கள்லாம் இருக்காங்க, இல்லை நீங்கள் சாமிக்கு டெய்லியும் யூஸ் பண்ணணும் அப்படின்னாவும் இந்த ஜாஸ்மின் பிளான்ட்ஸு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருக்கும். நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பச்சை காம்பு முல்லை, பச்சை முல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. இதை பார்த்தீங்கன்னா ஊசி மல்லின்னு சொல்லுவாங்க. ஸோ கடைகளில் அதிகமாக சேல் பண்ணுற வெரைட்டி. ஸோ ஒரு பிளான்ட்டோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். ஒரு குட்டி பிளான்ட்டில் எவ்வளோ மொட்டுக்கள் எவ்வளோ பூக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஒரே செடியில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட மொட்டுக்கள் அரும்புகளோட செடிகள் அவைலபிள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு இலைக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரும்புகள் மொட்டுக்கள் ஸ்டார்ட் ஆகுது. எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஈஸியாக நீங்கள் மாடி தோட்டத்தில் வளர்த்துக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான வெரைட்டி. தொட்டிலையும் வச்சுக்கலாம், கீழே தரையிலையும் வச்சுக்கலாம். வீட்டுக்கு ஒரு 4 செடி வச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துலேயே உங்களுக்கு நிறைய பூக்கள் கொடுக்கும்.
சூப்பரான ஒரு மல்லிகை வெரைட்டி. ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். அப்பப்போ, அதாவது 15 டேஸ்க்கு ஒன்ஸு நீங்கள் வந்து ஆர்கானிக் உரங்கள் கொடுத்துட்டு வந்தாலே போதுமானதாக இருக்கும். ஆட்டுத்தொழு உரம், மண்புழு உரம், மீன் அமிலம் இந்த மாதிரி உரங்கள் கொடுத்துட்டு வந்தாலே நம்ம செடி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, பூக்கள் நல்ல குண்டு குண்டாக அழகாக பெருசு பெருசாக நல்ல நீள நீளமாக இருக்கும் காம்பு. சூப்பரான ஒரு வெரைட்டி. ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டே ஒன் டே ஃபுல்லாக வச்சுருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் வாடாது. நம்ம தலையில் வச்சுருக்கும் போதும் வாடாத ஒரு சூப்பரான வெரைட்டி. ஸோ இந்த மல்லிகைப்பூ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய மல்லிகை வெரைட்டிஸ் அடுத்தடுத்து பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது அழகான குண்டு மல்லி, மதுரை மல்லி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மல்லி வெரைட்டி தான் இதுவும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைகளில் அதிகமாக சேல் பண்ணுற, மார்க்கெட்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி. நிறைய பேர் ஃபோட்டோ அனுப்புங்க ஃபோட்டோ அனுப்புங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக ஃபோட்டோ அனுப்ப முடியாது. வீடியோலேயும் நான் உங்களுக்கு தெளிவாக பிளான்ட்டோட சைஸ் எப்படி இருக்கும், பிளான்ட்ஸ் எப்படி இருக்கும், எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும் எல்லாமே சொல்லிடுறேன். ஸோ வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. குண்டு மல்லி அழகாக குண்டு குண்டாக இருக்கும், செம்ம ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். எல்லா பொண்ணுங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு வெரைட்டி, நல்ல வாசம் உள்ள ஒரு வெரைட்டி மதுரை மல்லி. ஸோ இதோ செடியோட சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 kg கவரில் சூப்பராக ஹெல்த்தியாக நல்ல உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸோட அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு செடியும் உங்களுக்கு இந்த இருக்கிற செடியில் எது நல்ல செடியாக இருக்கோ அதை தேடி எடுத்து தான் உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒரு பிளான்ட்டோட சைஸுங்கிறப்போ பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முத்து மல்லி ஆர் பால் முல்லை, வெள்ளை மல்லி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்பு பச்சை மல்லியை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குட்டையாக இருக்கும். ஸோ பூக்கள் பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக இருக்கும், கொஞ்சம் சீக்கிரமாக வாடிடும். பச்சை மல்லியோட கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் சீக்கிரம் வாடிடும், நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். ஸோ இதுவும் மார்க்கெட்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற ஒரு சூப்பரான வெரைட்டி, நல்ல ஹெல்த்தியான பிளான்ட் எல்லாமே. ஸோ உங்களுக்கு ஃப்ளவர் பாருங்கள், பறித்து காட்டுறேன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இது அதிகமாக பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் தயாரிக்கிறதுக்கு மார்க்கெட்டிங்கில் எடுத்துக்கிறாங்க. ஸோ இதோட ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குண்டு குண்டாக இருக்கும், சூப்பரான ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாக பூக்கிற சூப்பரான வெரைட்டி. ஸோ செடியோட ஹைட்டுன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு 2.5 ஃபீட்லேருந்து 3 ஃபீட் ஹைட்டில் சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியாக எல்லா செடிகளிலும் எத்தனை பேர் புக் பண்ணாலும் மொட்டுக்களோட கொடுக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு குவாலிட்டியான செடிகள் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கெட்டி மல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய அழகான 3 அடுக்கு மல்லி செடி தாங்க பார்த்துட்ருக்கோம். நல்ல பெரிய பெரிய ஃப்ளவராக இருக்கும். வீடுகளில் அதிகமாக இது நட்டிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்டிங்கில் போகிற சூப்பரான வெரைட்டி. ஒவ்வொரு மொட்டும் எவ்வளோ பெருசு பெருசாக எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ இது ஃப்ளவர் ப்ளூம் ஆச்சுன்னா 3 லேயர் இருக்கும். ஸோ 3 லேயர் ஜாஸ்மின், நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. மல்லிகை பூச்செடிகள் பொறுத்த வரைக்கும் 15 டேஸ்க்கு 50, அதாவது மந்த்லி 15 நாள், ஒரு மாதத்தில் 15 நாள் பூக்கும். 15 நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணி விட்டு லைட்டாக ப்ரூனிங் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். ப்ரூனிங் பண்ணி விட்டு நீங்கள் உரங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்த க்ரோத்து வந்து திருப்ப அடுத்த 15 நாளில் பூக்க ஆரம்பிச்சிடும். 3 அடுக்கு மல்லி. ஸோ இந்த பிளான்ட்டும் ரொம்ப சூப்பராக நமக்கு பார்த்தீங்கன்னா 2.5 ஃபீட்டில் இருந்து 3 ஃபீட் ஹைட்டில் சூப்பராக இருக்குது. 3 அடுக்கு மல்லி எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள், மொட்டுக்கள் எல்லாமே. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கனகாமரம் orange colour hybrid variety plant. So உங்களுக்கு கலர் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். சூப்பரான ஒரு வெரைட்டி. இதுவும் மார்க்கெட்டிங்கில் போகிற வெரைட்டி தான். ஸோ ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக 1 kg கவரில் பிளான்ட் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் 30 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். சூப்பராக நல்ல க்ரீனிஷாக பிளான்ட்ஸு இப்போ ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். நியூ அரைவல்ஸ் எல்லாமே. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜாதி மல்லி மாதிரியே உங்களுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா பிங்க் ஷேடு இருக்கும். சூப்பரான ஒரு கலர் காக்கட்டான்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி. அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் பார்க்க. ஸோ நிறைய பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட மதர் பிளான்ட் இருக்குது. ஸோ அந்த மதர் பிளான்ட் எந்த அளவுக்கு பூக்கள் பூத்துருக்கு அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் ஃபைனலாக காமிக்கிறேன். ஸோ இந்த பிளான்ட்ஸோட மொட்டுக்கள் பார்க்குறதுக்கு ஜாதி மல்லியோட மொட்டுக்கள் மாதிரியே இருக்கும். கலர் காக்கட்டான் ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நித்திய மல்லி ஆர் கொடி மல்லி அப்படின்னு சொல்லுவோம். நைட்டில் ஃப்ளவர் ப்ளூம் ஆகக்கூடிய ஒரு சூப்பரான வெரைட்டி. பார்க்குறதுக்கு பச்சை மல்லி ஃப்ளவர் மாதிரியே தான் இருக்கும். ஸோ இந்த ஃப்ளவர் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நைட்டில் ப்ளூம் ஆகக்கூடிய ஒரு வெரைட்டி. ஜஸ்ட் 30 ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இருவாச்சி மல்லி. ஸோ இது 2 அடுக்கு இருக்கக்கூடிய ஒரு மல்லி. நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ். ஸோ 1 kg கவரில் இருக்கிற பிளான்ட்டு. இதோட மொக்கு பார்க்கும்போதே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் இருவாச்சி மல்லிங்கிறது நீல நிறமான மொட்டுக்களோட இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எக்ஸோரா. செம்ம சூப்பரான பிளான்ட்ஸு, ரொம்ப குவாலிட்டியான பிளான்ட்ஸ், ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ரெட் கலர் எக்ஸோரா. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம லேண்டில் இருக்கிற மதர் பிளான்ட்டு கலர் காக்கட்டான். செம்ம சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர் பிளான்ட் அப்படின்னு சொல்லலாம். பிளான்ட் பாருங்கள் எவ்வளோ புஷ்ஷாக எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி. ஸோ நீங்கள் பாட்லேயும் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம், இல்லை கீழே தரையில் பிளேஸ் இருந்தால் தரையிலையும் வச்சுக்கோங்க. ஸோ இது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட exotic fruits, exotic roses, jasmine varieties எல்லாமே இருக்குது. அது மட்டும் இல்லை, மெடிசினல் பிளான்ட்ஸு, டிசம்பர் வெரைட்டி, கனகாமரத்தில் கலர்ஸ், இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணும்னாலும் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் கொடுத்தீங்கன்னா கேட்லாக் வரும். கேட்லாகில் செலக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது இந்த ஜாஸ்மின் வெரைட்டிஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இவ்வளோ சூப்பரான ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.